தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்து பிறகு நூறாவது கொலையை செய்து ஒரு மனிதர் பெரும் பாவியாக ஆகியும் அல்லாஹ்விடத்திலே தௌபா கிடைக்கும் என்ற ஆதரவோடு ஓடித் திரிந்தாரே, அவருக்கு பனி இஸ்ராயலுடைய மார்க்க அறிஞருக்குரிய வழிகாட்டுதல் என்ன? நீ இருக்கக்கூடிய ஊர் பாவிகளின் ஊராக இருக்கிறது, அதிலிருந்து நீ வெளியேறி இந்த ஊரிலே நல்லவர்கள் இருக்கிறார்கள், அங்கே நீ குடியேறி விடு, அங்கே நீ சென்று விடு என்று அவருக்கு வழிகாட்டுகிறார். உடனே தௌபா செய்து அந்த நல்லவர்களின் ஊரை நோக்கி அவர் செல்கிறார், இறந்து விடுகின்றார். இப்போது ரஹ்மத்துடைய மலக்குகளும் வருகிறார்கள், அதாபுடைய மலக்குகளும் வருகிறார்கள், போட்டி போடுகிறார்கள் இவருடைய உயிரை யார் எடுத்துச் செல்வதென்று. அல்லாஹு தஆலா மூன்றாவது ஒரு மலக்கை நீதிபதியாக அனுப்புகிறார். அளந்து பாருங்கள் யாருடைய பூமி இவருக்கு சமீபமாக இருக்கிறது என்று. உண்மையிலேயே நல்லவர்களுடைய பூமி தூரமாக இருந்தது, பாவிகளின் பூமி சமீபமாக இருந்தது. ஆனால் அந்த நல்லவர்களோடு அல்லாஹுவை சேர்ந்து வணங்க வேண்டும், பாவத்திலிருந்து விலக வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அவர் அந்த நல்லவர்களின் பூமியை முன்னோக்கியதால் அல்லாஹு தஆலா நல்லவர்களின் பூமிக்கு கட்டளையிட்டான், நீ நெருக்கமாகி விடு என்று. பாவிகளின் பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், நீ தூரமாகி விடு என்று. இந்த பூமி சமீபமானது, ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் அவர்களை கொண்டு சென்றார்கள். இதுதான் நாமும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், நல்லவர்களோடு நாம் சேர வேண்டும்.